அண்ணி வா, நம்ம ஊரில் கொஞ்சம் பிள்ளையார் கொண்டாந்து வச்சுருக்காங்களா, அங்கே போயிட்டு இப்போ சாமி கும்பிட்டு வந்துடுவோம் வாங்க. பிள்ளையாரெல்லாம் பாருங்க, இப்போ எங்கள் ஊரில் புதுசாக இந்த வருஷம் தான் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இங்கே வச்சதே இல்லை. எங்கள் ஊரில் பிள்ளையார் கோயிலெலாம் இருக்குது, ஆனால் பிள்ளையார் கொண்டு வந்து வச்சதில்லை. இந்த வருஷம் தான் முத முதல்ல வச்சுருக்காங்க. எங்களுக்கு அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இப்போ காலையிலே எழுந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. அண்ணி, இந்த மத்தியானம் சாம்பாருக்கு சுண்டைக்காய், வெண்டைக்காய், நம்ம கொல்லையில் உள்ள முருங்கைக்காய் எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆ.
இதை கொண்டு போய் வை, மதியம் சாம்பார் வச்சுக்குவோம். அப்புறமா கீரை தண்டும் கீரையும் பறிச்சுட்டு வரேன்.
ஆ. ஆ சரி.
சரி, எடுத்து கொண்ட வை.
ஆ.
இப்போ இது பிளாஸ்டிக் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கடலப்பருப்பை வேக வச்சுக்குவோம். இந்த பாருங்க, கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வேக வச்சுக்கலாம். கழுவிட்டு வேக வச்சுருவோம். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். இது 1/4 கிலோ, அதுக்கு தான் நான் இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். இது வேகட்டும். நான் கடலப்பருப்பு நல்லா வெந்து வந்துட்டு அதுக்கு பதம் வந்து இந்த பாருங்க, இப்படி கடலப்பருப்பு எடுத்து இப்படி மசிச்சு விட்டோம்னா இது போதும். இதை போட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக அடிச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். கொழைய விட்டிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி நசுக்கி பார்த்து எடுத்துக்கணும். இப்போ கொழுக்கட்டைக்கு இந்த தேங்காயை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா சவக்க வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாவு காய்ச்சறதுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். 1/2 கிலோ வெல்லம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இவ்வளோ தான் தண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு ஊற்றிக்கிட்டால் போதும், அது போதும். இப்போ பாவு காய்ச்சிடுவோம். இதுக்கு ரொம்ப கம்பி பதமெல்லாம் வேண்டிய தேவையில்லை. சும்மா சும்மா நார்மலாக காய்ச்சிக்கிட்டோம்னா போதும். காய்ச்சிக்கிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ பாவு ரெடி ஆகிட்டு அதில் கடலப்பருப்பு தேங்காய் எல்லாம் கலந்து வச்சு அதை எடுத்து போட்டுக்குவோம். இந்த பாருங்க, தேங்காய் வதக்கி வச்சுருக்கேன். எப்படி கொல கொலன்னு வதக்கி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாரி வதக்கிக்கணும். இந்த மாதிரி பொல பொலன்னு வறுத்து எடுத்துக்கிட்டு இந்த கடலப்பருப்பை வச்சுட்டு இந்த இடித்து வச்சுருக்கேன் பாருங்க, இதையும் அதோட கலந்துக்குவோம். இப்படி நல்லா கலந்து வச்சுக்கிட்டு இதில் பாவு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவையான அளவுக்கு பாவு ஊற்றி கிண்டிக்கலாம்.
இப்படி ஊற்றி கிண்டிக்கிட்டோம்னா நமக்கு போதும், தேவையில்லைன்னா நம்ம பாவை நிப்பாட்டிக்கலாம். அந்த பாவுலையே கொட்டி கிண்டினோம்னா அதிகமாக போயிட்டுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இந்தமாரி ஊற்றி கிண்டிக்கிட்டு செய்யுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த கிண்டி எடுத்துட்டேன். இப்போ கொழுக்கட்டை மாவு பிசையணும், பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து வெறும் தேங்காய் மட்டும் இந்த பாருங்க வதக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பாவு ஊற்றி கிண்டி எடுத்துக்குவோம். இந்த கொழுக்கட்டையும் இதையும் தனித்தனியாக செஞ்சுக்கலாம். இந்த பாவை மட்டும் ஊற்றி இப்படி கிண்டி வச்சுக்குவோம். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்குவோம். இதில் 2 ஏலக்காய், அதில் 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது தேங்காவும் வெள்ளை பாவும் தான். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கடலப்பருப்பு ஈடு. 2 கொழுக்கட்டையுமே செய்வேன் நான். மாவு பிசைஞ்சிக்கிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கணும். இந்த கப்பால் 2 கப்பு மாவு போட்டிருக்கேன். வெந்நீர் கொதிக்குது பாருங்க. அந்த வெந்நீர் எடுத்து அதில் ஊற்றி கிண்டிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்குவோம். பார்த்துங்க, ஒரு பதம் வர்ற வரைக்கும் அந்த வெந்நீரை மொண்டு மொண்டு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கணும். இப்போ அந்த மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இலையில வச்சு நம்ம செஞ்சுக்குவோம். பாருங்க எப்படி பந்து மாரி இருக்கு பாருங்க மாவு. சும்மா கழுவி காய போட்டு அரைக்கிற மாவு தான் இது. கொழுக்கட்டை, இடியப்பம், புடி கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். எல்லாத்துக்குமே இது ஒரே மாவு தான். இப்போ வாங்க அந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு இலையை எடுத்துக்கிட்டு இது மாதிரி
உருட்டிக்கிட்டு இப்படி கொஞ்சம் விரலில் எண்ணெயை தொட்டுக்கிட்டு கையில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எண்ணெய் தொட்டுக்கிறோம். தொட்டுக்கிட்டு இப்படி இலை ஃபுல்லாக தட்டிக்கணும். லேசாக தட்டிக்கணும். கனமாக தட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு இருக்காது. இது மாதிரி லேசாக தட்டிக்கிட்டு இந்த ஈடை வச்சு மூடிடுவோம். பூசர இலையில செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது. அதனால் பூசர இலையிலையும் செய்வேன், கையாலையும் செஞ்சு காமிக்கிறேன். ஈடு வச்சுப்போம். இப்படி வச்சுட்டு இப்படியே மூடிங்க. இப்படியே மூடிட்டு இப்படி ஒட்டி விட்டுக்க வேண்டியதான் துணியில் மட்டும். அவ்வளோதான்.
எல்லாம் ஃபுல்லாக செஞ்சுட்டோம் பாருங்க. இதை கொண்டு போய் வேக வச்சுக்க வேண்டியதுதான். இந்த இலையோட சேர்ந்து வேவுறதுனால இந்த இலையில செஞ்சு சாப்பிட்றது நமக்கு. மாவை எடுத்து இந்த மாரி கிண்ணம் மாரி செஞ்சுங்க. செஞ்சுக்கிட்டு இந்த இருக்குல்ல சொல்ல அந்த ஈடு எடுத்து இதில் வச்சுக்குவோம்.
அப்போ ஈடு செஞ்சு
இதில் வச்சு இப்படியே மூடிக்கலாம். இப்படியே பூண்டு சைஸில் மூடி வச்சுக்குவோம். பாருங்க, இந்த செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க. இந்த தேங்காய் பூ ஈட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். பூண்டு மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த இலை கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சு வச்சுருக்கேன். இது செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாரி கிண்ண மாட்டம் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இலை கிடைக்கலன்னா இந்த மாரி கையாலேயே செஞ்சுக்கலாம். இலை கிடைச்சா இலையில செய்யலாம். இலை கிடைக்கலன்னா இந்த மாரி கையால் கிண்ணம் மாரி செஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் வச்சு மூடி எடுத்துக்கலாம். இதை செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா? எந்த ஈடு வேணாலும் உள்ளார வச்சு மூடிக்கலாம். கடலப்பருப்பு ஈடு வேணாலும் வச்சுக்கலாம், தேங்காய் பூ ஈடு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இலையில செஞ்ச மாதிரி செஞ்சுட்டோம் பாருங்க. இதுமாரியும் செஞ்சுக்கலாம். நம்ம விருப்பம் போல் என்ன சைஸில் வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்குவோம். கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை இப்போ எடுத்து கொழுக்கட்டையெல்லாம் வேக வச்சு எடுத்துக்குவோம். இடம் விடாமல் வச்சு நம்ம வெந்த பிறகு இந்த இலை கலர் மாறினோன்னே எடுத்துக்கலாம். இலை கலர் மாறிட்டுனா அதான் வெந்துட்டுன்னு அர்த்தம். இதுவும் மேலே கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் இதுலேயே இது மேலேயே வச்சுக்கலாம். இன்னும் பண்ணாது வெந்தோன்னே எடுத்துக்கலாம். பீட்டோட இந்த தேங்காய் பூ ஈடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெந்த பிறகு அப்படியே தேன் மாதிரி ஒழுகிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இதுலேயும் கொஞ்சம் செஞ்சுருக்கேன்.
அவ்வளோதான். இப்போ மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு வெந்த பிறகு எடுக்கையில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துக்குவோம் எல்லாத்தையும். இந்த பாருங்க, இலை கலர் மாறிட்டு பார்த்தீங்களா? இந்த மாரி வந்துட்டுனா வெந்துட்டுன்னு அர்த்தம். இதுமாரி இந்த இலையோட சாரம் இந்த இதில் இறங்கி நல்லாயிருக்கும். அது மாதிரி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் நாங்கள்லாம் பூசண இலையில செய்வோம். உங்களுக்கும் கிடச்சிதுன்னா செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. எடுத்துட்டு சாமி கும்பிடுவோம். இப்போ தம்பி ரெண்டு ஒரு பிளேட்டில் ஆத்தாட்ட ரெண்டு கொழுக்கட்டை எடுத்து வந்தாங்க. ஃப்ரிட்ஜு மேலே அது உள்ளாரே இருக்கும் பாரு. ஆ இந்த அங்கே இருக்கும் பாரு. அந்த ஷோகேஸை திறந்தீங்கன்னா பிளேட் இருக்கும், விரத பிளேட்டு. அதில் எடுத்து அப்படியே ஒரு நாலு கொழுக்கட்டை எடுத்து வை, இலையோடய எடுத்து வை. கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாப்பாடு மதியம் சாப்பாடெல்லாம் செஞ்சு ரெடி ஆகிட்டு இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்ருவோம். சாமிக்கெல்லாம் சாம்பிராணி போட்டு காமிச்சிட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த நிலையிலேயே நாங்கள் வந்து பிள்ளையார் செஞ்சு வச்சுருக்கோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிலையிலேயே இந்த கதவு சைடில் வச்சுருக்கோங்க பிள்ளையார். அதான் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் செஞ்சு வச்சு இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் யார் யாரெல்லாம் இப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்களா, இது மாதிரிலாம் செய்வீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.